திராவிட முன்னேற்றக் கழக ஜார் மன்னர் இந்த கருணாநிதி குடும்பம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். உங்கள் பையனுக்கு ஒரு வரலாற்றை சொல்கிறீர்கள். ஒரு அப்பா வந்து இந்த உலகத்தை காமிக்கிறாரு. அப்போ அப்பாவுக்கு பிடித்த ஒரு தலைவரை காமிக்கிறாரு. அந்த தலைவர் எப்படிப்பட்டவர்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு வரக்கூடிய தலைவர் யாராக இருக்கணும்னா, இந்த சமூகத்திலிருந்து, இந்த இயக்கத்திலிருந்து ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்து அப்படி வரக்கூடிய தலைவனைத்தான் தன் மகனுக்கு காமிக்க வேண்டும். தன் பேரனுக்கு இன்னொரு தலைவரை அவருடைய மகன் காமிப்பார். ஆனால் திராவிட வரலாறுகளில், திராவிட முன்னேற்றக் கழக வரலாறுகளில் நீங்கள் கருணாநிதி காமித்தவர்கள் ஸ்டாலினை காமிப்பீர்கள். ஸ்டாலினை காமித்தவர்கள் உங்களுடைய பேரனுக்கு உதயநிதி காமிப்பீங்க. உங்களுடைய கொள்ளு பேரனுக்கு இன்பநிதியை காமிச்சிங்கன்னா இதை விட என்ன அசிங்கம் இங்கே இருக்குது? அப்போ நீங்கள் அந்த போராட்ட குணத்திலிருந்து ஒரு உணர்வாளர் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து எங்கே இருக்கிறீங்க? அப்போ வம்சாவளி வம்சாவளியாக இருக்கக்கூடிய பாரம்பரிய மன்னராட்சியான ஒரு மறைமுக அந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவு மட்டுமல்ல, அடிமையாகவும் குண்டி கழுவக்கூடிய ஒரு அடிமை வம்சத்தை உங்களுடைய பிறப்பு உன்னதமாக இருக்கக்கூடிய மகன், பேரன், அதற்கு வரக்கூடிய வம்சத்தையும் காமிப்பீங்களா? எவ்வளோ ஒரு அசிங்கம்.